Bhagyam channel நேயர்களுக்கு இனிய நற்காலை வணக்கங்கள். நவகிரகங்களின் நல்லாசியுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
ஆனந்த ராகமாய் ஓர் ஆன்மீக பயணம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Bhagyam சேனல். வழங்குவோர் அன்புடன் கல்யாண் ஜுவல்லர்ஸ். இது உங்கள் Bhagyam, எங்கள் Bhagyam.
இன்றைய தினம் இருபத்தி ரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் ஆறாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய திதி வளர்பிறை துதியை மாலை ஐந்து மணி பதிமூன்று நிமிடம் வரை, பின்பு வளர்பிறை திருதியை. இன்றைய நட்சத்திரம் கேட்டை மாலை நான்கு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரை, பின்பு மூலம். இன்றைய ராசி பலன்கள். முன்னணி திறன் கொண்ட மேசராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகம் அதிகரித்து காணப்படும். திருப்திகரமான பணவரவால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். பழைய முயற்சிகளும் இன்று பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் மன மகிழ்ச்சி நிலவக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்ற பாதையில் செல்வார்கள். இன்றைய தினம் சரஸ்வதி வழிபாடு சங்கடங்களை நீக்கி தரும். அன்பும் பொறுமையும் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் சீரான பொருளாதார முன்னேற்றம் காணப்படும். எதிர்பார்த்த விஷயங்கள் சற்று தாமதமாக நடைபெறலாம். வாழ்க்கை துணையுடன் விட்டு கொடுத்து செல்வது நன்மை பயக்கும். உத்தியோகத்தில் உடன் பணிபுரிவோரின் ஆதரவுகள் கிடைக்கக்கூடும். திருமண பருவத்தினருக்கு எதிர்பார்த்த வரன்கள் தேடி வரக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் பராசக்தி வழிபாடு உங்களுக்கு பல நன்மைகளை கொடுக்கக்கூடும். கருத்து சுதந்திரம் கொண்ட மிதுனராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பாராத பயணங்களால் ஆதாயங்களை காண்பீர்கள். நண்பர்களின் உதவிகளால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு ஏற்ற நாளாக இன்றைய தினம் இருக்கும். மாணவர்கள் போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கும். வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் சற்று கவனம் தேவைப்படும். வழக்குகளில் சாதகமான போக்கு நிலவி வரும். இன்றைய தினம் பைரவர் வழிபாடு உங்களுக்கு பயங்களை நீக்கி தரக்கூடியதாக இருக்கும். நம்பிக்கை நட்சத்திரமான கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய திட்டங்களில் முன்னேற்றங்களை காண்பீர்கள். இன்றைய தினம் குடும்பத்தில் மன மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகரித்து காணப்படும். மனதிற்கு பிடித்த இடங்களுக்கு சென்று வருவீர்கள். நீண்ட நாளைய குழப்பங்கள் நீங்கி மன நிம்மதி அடைவீர்கள். இன்றைய தினம் மன நிம்மதியும் மன நிறைவும் மிக்க நாளாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மன மகிழ்ச்சிகளை அள்ளித்தரக்கூடியதாக இருக்கும்.
மன உறுதிமிக்க சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளுக்கு பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடும். நிதி நிலைமை சீரான முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கும். தொழிலில் சிறப்பான முன்னேற்றங்களை காண்பீர்கள். அண்டை அயலாருடன் சுமூகமான உறவுகள் நீடித்திருக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கு ஏற்புடைய நாளாக இன்றைய தினம் இருக்கும். நீண்ட நாளைய கனவுகளை நனவாக்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். இஷ்ட தெய்வ வழிபாடு இன்னல்களை நீக்கி தரக்கூடியதாக இருக்கும். பிறர் நலனில் அக்கறை கொண்ட கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்கள் குடும்ப உறவுகளிடையே இருந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கி ஒற்றுமைகள் அதிகரித்து காணப்படும். உங்களுடைய உழைப்பிற்கேற்ற பலனை இன்று காண்பீர்கள். எதிர்பாராத நல்ல செய்திகளால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். சகோதர வழி உறவுகளால் ஆதாயங்கள் கிடைக்கக்கூடும். புதிய சிந்தனைகளால் முன்னேற்ற பாதையை நோக்கி செல்வீர்கள். உத்தியோகத்தில் மன நிறைவு அதிகரித்திருக்கும். இன்றைய தினம் சித்தர் வழிபாடு உங்களுடைய சிரமங்களை குறைத்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சமநோக்கு குணம் கொண்ட துளாராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய வருகைகளால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். தொழிலில் புதிய தொடர்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டுக்கள் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகளை அளிக்கும். பெண்களுக்கு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் நிலவி வரும். இன்றைய தினம் உங்களுடைய பேச்சால் மற்றவர்களின் மனதை கவர்வீர்கள். இன்றைய தினம் விஷ்ணு வழிபாடு வினைகளை நீக்கி தரக்கூடும். ஆழ்ந்த சிந்தனை கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் மன அமைதியும் மன நிம்மதியும் அதிகரித்து காணப்படும். பொருளாதாரத்தில் சிறப்பான முன்னேற்றங்களை காண்பீர்கள். தொழிலில் புதிய வாய்ப்புகள் தேடி வந்த வண்ணம் இருக்கும். நேர்மறையான சிந்தனைகளால் முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிப்பீர்கள். இன்றைய தினம் உங்களுடைய செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். இன்று உங்கள் திறமைகள் முழுவதையும் வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அமையக்கூடும். இன்றைய தினம் சித்தர் வழிபாடு உங்களுடைய சிரமங்களை நீக்கி தரக்கூடும். திறந்த மனம் கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வேலைப்பளு சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் நாளின் இறுதியில் மன நிறைவை தரும். வருமானம் போதிய அளவில் வந்து மன மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடும். நீண்ட நாளைய கனவுகள் யாவும் நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். வீண் செலவுகளையும் வீண் அலைச்சல்களையும் தவிர்த்து கொள்வது நன்மை பயக்கும். இன்றைய தினம் உறவினர்களின் வருகையால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். பிறருக்கு உதவுவதில் மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடும். இன்றைய தினம் பிரம்மதேவர் வழிபாடு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடும்.
இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கு ஏற்புடைய நாளாக இருக்கக்கூடும். குடும்பத்தில் மன மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். பொருளாதாரத்தில் சீரான முன்னேற்ற நிலைகள் இருக்கக்கூடும். இன்றைய தினம் பெண்களுக்கு நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள் சாதனைகளை காணும் நாளாக இன்றைய தினம் இருக்கும். உத்தியோகத்தில் பாராட்டுக்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் இருக்கும். இன்றைய தினம் காசி விஸ்வநாதர் வழிபாடு உங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆராய்ந்து முடிவெடுக்கும் கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் எடுத்த முயற்சிகள் யாவற்றிலும் வெற்றி வாகை சூடுவீர்கள். புதிய பயணங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படும். எதிர்பாராத உதவிகளால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் உங்களை வந்து சேரக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு குடும்பத்தினரின் ஒத்துழைப்பும் உறுதுணையும் அதிகரிக்கும். இன்றைய தினம் இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுடைய இன்னல்களை நீக்கி தரும். பண்பும் பரிவும் மிக்க மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் குலதெய்வ வழிபாடு மனமகிழ்ச்சிகளை அதிகரித்து கொடுக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் மனமகிழ்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடும். பொருளாதாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் நிலவி வரும். நீண்ட தூர பயணங்களுக்கு திட்டமிடக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையும். புகழ்பெற்ற நபர்களின் நட்பால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். பெண்களுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரித்து காணப்படும். விநாயகர் வழிபாடு வினைகள் யாவற்றையும் நீக்கித் தரும். நேயர்களே, இன்றைய ராசி பலன் பகுதி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலை இதே நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் உமாமகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.